ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி நீங்கள் வாரத்தில் 2 முறையாவது சாப்பிடுங்க. இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா கண் பார்வை நல்லாவே தெரியும். நமக்கு வயிற்றுல இருக்கிற செரிமான பிரச்சனைகள் சரியாகும். சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். நமக்கு இதய துடிப்பு ரொம்ப சீராகவே இருக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் இந்த சட்னியை வீக்லி ஒன்ஸ் டைம் அல்லது 2 டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வச்சு சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு நான் இந்த கொத்தமல்லி வாங்கிக்கிட்டேன். 10 ரூபா ஒரு கட்டுன்னு கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை நான் இப்போது இந்த வேர்லாம் பாருங்கள் ரொம்ப மண்ணாக இருக்குது. அதனால் தண்ணியில் போடாமையே இந்த வேரை மட்டும் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த வேரை மட்டும் நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் இதை எடுத்து குப்பையில் போட்டுட்டு இப்போ இந்த கொத்தமல்லியை நல்லா தண்ணியில் அலசிட்டு எப்படி சட்னி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். மண்ணெலாம் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நாம் இந்த கொத்தமல்லி வச்சு சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம் இட்லி தோசைக்கு. இப்போ நான் சட்னி செய்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடேறதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த சட்னிக்கு வெறும் உளுந்து மட்டும்தான் சேர்க்க போகிறேன். உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். பாருங்கள், உளுந்து ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் தான் நான் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் எங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பீஸ் அளவு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், சேர்த்த பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை எடுத்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதனால் நான் கொத்தமல்லி சட்னி தான் என் குழந்தைங்களுக்கு அடிக்கடி ரெடி பண்ணி கொடுப்பேன். நம்ம இதெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொத்தமல்லி சேர்த்து ஒரு வதக்கு வதக்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், சேர்த்த கொத்தமல்லி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவே போதுமானது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வதக்கின இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சூப்பரான சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கிறேன். சூப்பரான நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு ஸ்டைலில் சுட சுட இட்லியோட இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.